வணக்கம். டிடி தமிழின் காலை 8 மணி செய்திகளை வழங்குவதற்காக சாதனா கார்த்திக். முதலில் தலைப்புச் செய்திகள். மத்திய அரசின் தலைசிறந்த நடவடிக்கைகளால் நாட்டின் பொருளாதாரம் மேம்பட்டுள்ளது. சர்வதேச வர்த்தக உச்சி மாநாட்டில் பிரதமர் narendramodi பெருமிதம். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்ப முன்னேற்றங்களால் எதிர்காலம் பிரமிக்கத்தக்க வகையில் இருக்கும். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு நம்பிக்கை. தில்லி ரயில் நிலையத்தில் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தோர் எண்ணிக்கை 18ஆக உயர்வு. உயர்மட்ட விசாரணைக்கு உத்தரவு. வாரணாசியில் கோலாகலமாக தொடங்கியது மூன்றாவது காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சி. மாபெரும் எழுச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் பாராட்டு. ஒரே பாரதம் உன்னத பாரதம் என்ற அடிப்படையில் வேற்றுமைகள் களைந்து ஒற்றுமை தழைத்தோங்க வேண்டும் என்பதே இந்த பாரம்பரிய பெருவிழாவின் முதன்மை நோக்கம். மத்திய அமைச்சர் எல் முருகன் பதிவு. மக்கள் நலத்திட்டங்களை எவ்வித பாகுபாடுமின்றி திமுக அரசு செயல்படுத்தி வருகிறது. மாநில வளர்ச்சி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பேச்சு. இஸ்ரேல் ஹமாஸ் இடையே ஆறாவது முறையாக கைதிகள் பரிமாற்றம். பாலஸ்தீன கைதிகள் 369 பேர் விடுவிப்பு. நாளை முதல் அதிகபட்ச வெப்பநிலை 4 டிகிரி செல்சியஸ் அதிகரிக்கும். சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். விரிவான செய்திகள். மத்திய அரசின் தலைசிறந்த நடவடிக்கைகளால் நாட்டின் பொருளாதாரம் மேம்பட்டிருப்பதாக பிரதமர் narendramodi பெருமிதம் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் தனியார் தொலைக்காட்சி சார்பில் நடைபெற்ற உலகளாவிய வர்த்தக உச்சி மாநாட்டில் பங்கேற்று உரையாற்றிய பிரதமர், உலகின் பெரும்பாலான நாடுகள் இந்தியா மீது அதீத நம்பிக்கை கொண்டிருப்பதாக கூறினார். கடந்த 10 ஆண்டுகளில் உலகின் 5வது பெரிய பொருளாதார நாடாக இந்தியா உருவெடுத்திருப்பதை சுட்டிக்காட்டிய பிரதமர், அடுத்த சில ஆண்டுகளில் இந்தியா 3வது மிகப்பெரிய பொருளாதார நாடாக மாறும் எனவும் நம்பிக்கை தெரிவித்தார்.
பாஜக தலைமையிலான தமது அரசின் மூன்றாவது பதவிக்காலத்தில் நாட்டின் வளர்ச்சி வேகமெடுத்திருப்பதாகவும் பிரதமர் narendramodi குறிப்பிட்டார்.
तीसरे टर्म में भारत एक नई स्पीड से काम करेगा। मुझे संतोष है कि ये स्पीड आज दिख भी रही है और देश इसको समर्थन भी दे रहा है।
உலக நாடுகளின் எதிர்காலம் குறித்த விவாதங்களில் மட்டுமல்லாமல் அவற்றில் நடுநிலை வகிப்பதிலும் இந்தியா முன்னிலை வகிப்பதாக கூறிய பிரதமர், முன் எப்போதும் இல்லாத வகையில் உலக நாடுகள் மத்தியில் இந்தியாவின் நிலை மேம்பட்டிருப்பதாகவும் தெரிவித்தார். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்ப துறையில் எதிர்பார்க்கப்படும் முன்னேற்றங்கள் எதிர்காலம் பிரமிக்கத்தக்க வகையில் இருக்கும் என்று குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு நம்பிக்கை தெரிவித்துள்ளார். ஜார்க்கண்ட் மாநிலம் ராஞ்சியில் உள்ள பிர்லா தொழில்நுட்ப கல்வி நிலையத்தின் பவள விழாவில் உரையாற்றிய அவர், தகவல் தொழில்நுட்ப துறையில் ஏற்பட்டுள்ள புதிய முன்னேற்றங்கள் நமது வாழ்க்கை முறையை மாற்றியுள்ளதாக குறிப்பிட்டார். நேற்று வரை நினைத்து பார்க்க முடியாத விஷயங்கள் இன்று நிஜமாகிவிட்டதாகவும், வரும் ஆண்டுகளில் குறிப்பாக செயற்கை நுண்ணறிவு, இயந்திர கற்றல் ஆகிய துறைகளில் பல்வேறு தொலைநோக்கு முன்னேற்றங்கள் எதிர்பார்க்கப்படுவதாக அவர் தெரிவித்தார்.
New advances in the field of information technology, for example, have changed the way we live. What was unthinkable till yesterday has become reality today. There are very few inventions that change the world around us the way mobile telephone has changed it. It is gladdening to note that these advances have become accessible for most people in the society. The gaps in digital access are getting reduced very fast. A downside of this trend has been an explosion in cyber crimes, but these are also being countered with a rise in awareness.
உயர்கல்வி நிலையங்களில் செயற்கை நுண்ணறிவை ஒருங்கிணைக்க பல்வேறு முன்னெடுப்புகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக குடியரசுத் தலைவர் குறிப்பிட்டார். சமூகத்தில் தொழில்நுட்பங்கள் பெரும் தாக்கங்களை உருவாக்குவதால் விளிம்பு நிலை மக்கள் குறித்து நாம் தொடர்ந்து அக்கறை கொள்ள வேண்டும் என கூறிய குடியரசுத் தலைவர், தொழில்நுட்பங்களால் உருவாக்கப்படும் மகத்தான வாய்ப்புகள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்றும் தொழில்நுட்ப மாற்றங்கள் அனைவருக்கும் பயனளிக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார்.
தில்லி ரயில் நிலையத்தில் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தோர் எண்ணிக்கை 18ஆக உயர்ந்துள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் நடைபெற்று வரும் கும்பமேளாவுக்கு செல்லும் ரயில்களில் பயணிக்க மக்கள் கூட்டம் அளவுக்கு அதிகமாக கூடியதாலும் சில விரைவு ரயில்கள் வர தாமதமானதாலும் கூட்ட நெரிசல் ஏற்பட்டதாக முதல்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. கூட்ட நெரிசலில் சிக்கி பல பயணிகளுக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டதாக சம்பவ இடத்தில் இருந்தவர்கள் தெரிவித்தனர். உயிரிழந்தவர்களில் 14 பேர் பெண்கள். கூட்ட நெரிசலில் சிக்கி காயமடைந்தவர்கள் மீட்கப்பட்டு மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தில்லி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களை அம்மாநில முதலமைச்சர் அதிஷி நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்தார். இந்த சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் narendramodi, உள்துறை அமைச்சர் அமித்ஷா, பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், தில்லி துணைநிலை ஆளுநர் சக்சேனா உள்ளிட்டோர் இரங்கல் தெரிவித்துள்ளனர். இதனிடையே இந்த துயர சம்பவம் குறித்து காரணத்தை கண்டறிய உயர்மட்ட குழு விசாரணைக்கு ரயில்வே துறை உத்தரவிட்டுள்ளது. வாரணாசியில் மூன்றாவது காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சி கோலாகலமாக தொடங்கியது. 10 நாட்கள் நடைபெறும் விழாவில் 1200 பிரதிநிதிகள் பங்கேற்றுள்ளனர்.
தமிழ்நாட்டிற்கும் காசிக்கும் இடையேயான பாரம்பரிய கலாச்சார உறவுகளை அடுத்த தலைமுறையினருக்கு கொண்டு செல்லும் விதமாக மத்திய அரசின் சார்பில் காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சி நடத்தப்பட்டு வருகிறது. இதன் மூன்றாவது பதிப்பு வாரணாசியில் தொடங்கியது. இதனை உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத், மத்திய அமைச்சர்கள் தர்மேந்திர பிரதான், எல் முருகன் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். பின்னர் நிகழ்ச்சியில் பங்கேற்ற அனைவருக்கும் ராமர் கோவிலை பிரதிபலிக்கும் நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சியில் பேசிய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன், ராமாயணம், மகாபாரதம் போன்ற இதிகாசம் காலம் தொட்டே தமிழ்நாட்டிற்கும் காசிக்கும் இடையே ஆன்மீகம், பண்பாடு, கலாச்சாரம் ஆகியவற்றில் நெருங்கிய தொடர்பு இருந்ததாக கூறினார். இந்த பந்தம் மிகப்பெரிய பந்தம் என்றும் காசிக்கும் தமிழ்நாட்டின் ராமேஸ்வரத்திற்கும் இடையேயான பிணைப்பு தொன்று தொட்டு தொடர்வதாகவும் குறிப்பிட்டார். பிரதமர் narendramodi செல்லும் இடங்களிலெல்லாம் திருக்குறளை கொண்டு சேர்ப்பதை நினைவு கூர்ந்த அவர், திருவள்ளுவருக்கு உலகம் முழுவதும் கலாச்சார மையம் அமைக்கும் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதையும் எடுத்துரைத்தார்.
திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய உயிர் மூச்சு கொள்கையாக விளங்கும் ஒரே பாரதம் உன்னத பாரதம், ஏக் பாரத் சிரேஷ்ட பாரத் என்ற முழக்கத்தினையும் ஊக்கத்தையும் வலிமைப்படுத்துகின்ற வகையில உலகின் பல்வேறு நாடுகளில் பரவி வாழ்ந்து வரும் தமிழ் சமூகம் பெருமை கொள்ளும் விதமாகவும் மற்றவர்கள் பார்த்து வியங்கும் விதமாகவும் காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சி கடந்த 2 ஆண்டுகளாக சீரும் சிறப்புமாக நடந்தேறிந்தது.
தொடர்ந்து பேசிய மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான், காசி தமிழ் சங்கமம் மூன்றாவது பதிப்பு நம் நாட்டில் மட்டுமல்லாமல் அனைத்து நாடுகளிலும் ஒரு மாபெரும் எழுச்சியை ஏற்படுத்தியிருப்பதாக பெருமிதம் தெரிவித்தார். தென்காசி என்று காசி விஸ்வநாதருக்கு ஆலயம் அமைத்த பாண்டிய மன்னன் நீரெல்லாம் கங்கை என்று காசியையும் கங்கையையும் போற்றியதை சுட்டிக்காட்டிய தர்மேந்திர பிரதான், ஒரே பாரதம் உன்னத பாரதம் என்பதற்கு இதைவிட வேறு சான்று இருக்க முடியுமா எனவும் கேள்வி எழுப்பினார். தமிழையும் சமஸ்கிருதத்தையும் தமது இரு கண்களாக பாவிக்கும் பிரதமர் நரேந்திர மோடியே இந்த நிகழ்ச்சிக்கு காரணகர்த்தாவாக இருப்பதாகவும் அவர் கூறினார்.
इस बार की काशी तमिल संगमम जब होगा, इन सभी अतिथियों को कुंभ की दर्शन कराने का अवसर दिया जाए।
144 ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடக்கக்கூடிய பிரயாகராஜிலே நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மகா கும்பமேளாவில் அவர்கள் தீர்த்தமாட வேண்டும், அயோத்திக்கு செல்ல வேண்டும். கூடவே.
விழாவில் பேசிய உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் வணக்கம் காசி என தமது உரையை தொடங்கினார்.
வணக்கம் காசி. உங்களை காசியில் வரவேற்கிறோம்.
பிரயாக்ராஜில் உலகில் மிகப்பெரிய ஆன்மீக மற்றும் கலாச்சார நிகழ்வான மகா கும்பமேளா நடைபெற்று வரும் நிலையில் இந்த காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சி தொடங்கியிருப்பது முக்கியத்துவம் பெறுவதாக கூறினார். தொடக்க விழா நிகழ்ச்சியில் தமிழகத்தின் மங்கள இசையும் நாட்டுப்புற கலை நிகழ்ச்சிகளும் இடம்பெற்றிருந்தன. தொடக்க விழாவில் சென்னை IIT இயக்குநர் காமகோடி, இந்து பனாரஸ் பல்கலைக்கழக பொறுப்பு துணைவேந்தர், மத்திய மாநில அரசுகளின் உயர் அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். வரும் 24ஆம் தேதி வரை நடைபெறும் இந்த நிகழ்ச்சி தமிழகம் மற்றும் காசி இடையிலான வரலாற்று ரீதியிலான தொடர்புகளை கொண்டாடும் வகையில் நடத்தப்படுகிறது. இதில் தமிழகத்திலிருந்து 1200 பேர் பங்கேற்கின்றனர்.
ஒரே பாரதம் உன்னத பாரதம் என்ற அடிப்படையில் வேற்றுமைகள் களைந்து ஒற்றுமைகள் தழைத்தோங்க வேண்டும் என்பதே காசி தமிழ் சங்கமம் பெருவிழாவின் முதன்மை நோக்கம் என தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார். இந்த நிகழ்ச்சி குறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், காசி தமிழ்ச் சங்கமம் என்னும் கலாச்சார திருவிழாவின் மூன்றாவது ஆண்டு தொடக்க விழாவில் கலந்து கொண்டது மகிழ்ச்சி அளிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். காசிக்கும் தமிழகத்திற்கும் இடையே உள்ள கலாச்சார பந்தம் குறித்தும் தமிழ் இலக்கியங்களில் இடம்பெற்றுள்ள வரலாற்று குறிப்புகள் பற்றியும் தாம் விளக்கம் அளித்து பேசியதாகவும் அமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார்.
இதேபோன்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இந்த ஆண்டு காசி தமிழ்ச் சங்கமத்தில் அகத்தியர் போதனைகள் சிறப்பிக்கப்படுவது போற்றத்தக்கது என்று குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்காவில் இருந்து இரண்டாம் கட்டமாக திருப்பி அனுப்பப்பட்ட 116 இந்தியர்களுடன் அமெரிக்க ராணுவ விமானம் பஞ்சாப் மாநிலம் அமிர்தசரஸ் வந்தடைந்தது. அமெரிக்காவில் டொனால்டு ட்ரம்ப் அதிபராக பதவியேற்ற பின் சட்டவிரோதமாக தங்கியிருக்கும் வெளிநாட்டவர்களை திருப்பி அனுப்பும் நடவடிக்கையில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளார். அந்த வகையில் 119 இந்தியர்கள் ஏற்கனவே இந்தியா வந்தடைந்துள்ளனர். இரண்டாவது கட்டமாக தாயகம் திரும்பிய 116 பேரில் 65 பேர் பஞ்சாப் மாநிலத்தையும் 33 பேர் ஹரியானாவையும் சேர்ந்தவர்கள். இதனிடையே அமெரிக்காவில் சட்டவிரோதமாக தங்கியிருக்கும் மேலும் பல இந்தியர்களை திருப்பி அனுப்பும் நடவடிக்கையில் அந்நாட்டு அரசு தீவிரமாக ஈடுபட்டுள்ளது. சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
அங்கே வந்து பார்த்தா தீட்டு, இங்கே தொட்டா தீட்டு.
தொட்டா தீட்டு.
ஃபீஸ் பள்ளி கல்லூரிக்கு இது கட்டியாகணும், கட்டணம் கட்டணும், கட்ட முடியல, வேறு வழியும் இல்லை.
கட்டணம் கட்ட முடியல.
அவள்கிட்ட போய் I love யூன்னு சொல்லுவேன்.
சொல்லிட்டு வாங்க.
மொத்தமே 2.5 ஏக்கரு 3 ஏக்கரு தான் மொத்தமே. நஞ்சையும் புஞ்சியும் சேர்த்து நீ போய் என் பங்குக்கு அந்த நெல் வாங்கின்னு வான்ற சாப்பாடு.
விவசாயிகளின் வளர்ச்சிக்காக இந்திய அரசு பல திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. விவசாயிகளின் விளைபொருட்களை அறுவடை செய்த உடனேயே அறிவியல் சேமிப்பு கட்டமைப்பில் பாதுகாப்பாக சேமித்து சந்தையில் சரியான விலை கிடைத்த பின்னரே விற்பனை செய்ய வேண்டும் என அரசு நம்பிக்கை கொண்டுள்ளது. விவசாயிகள் மூலம் WDRA பதிவு செய்யப்பட்ட கிடங்குகளில் வைக்கப்பட்டுள்ள பொருட்களுக்கு விவசாயிகள் வங்கியில் கடன் பெறலாம். இந்திய அரசு டிஜிட்டல் கேட்வே இ கிசான் உபஜ் நிதியை உருவாக்கியுள்ளது. இதனால் விவசாயிகள் மீண்டும் மீண்டும் வங்கிக்கு செல்ல வேண்டிய அவசியமில்லை. விவசாயிகள் ஜன் சமர்த் போர்ட்டலில் பதிவு செய்வார்கள். கேட்வே விதி இன்ஜின் விண்ணப்பதாரின் தகுதியை சரிபார்த்து பல்வேறு விருப்பங்களை வழங்கும். தேர்ந்தெடுக்கப்பட்ட விருப்பத்தின் அடிப்படையில் சம்பந்தப்பட்ட வங்கி கடன் தொகையை வழங்கும். இந்த டிஜிட்டல் கேட்வே மூலம் அவர்கள் தங்கள் விளைபொருட்களை சரியான விலைக்கு விற்கும் சுதந்திரத்தை பெறுவார்கள்.
செய்திகள் தொடர்கின்றன. இந்திய பொருளாதாரம் குறித்து நாடாளுமன்றத்தில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெளிவாக எடுத்துரைத்திருப்பதாக பிரதமர் narendramodi கூறியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் புதிய வருமான வரி சட்ட மசோதாவை அறிமுகம் செய்த போதும் மத்திய பட்ஜெட் மீதான விவாதத்திற்கு பதிலளித்த போதும் நிர்மலா சீதாராமன் ஆற்றிய உரையை வெகுவாக பாராட்டியுள்ளார். இந்திய பொருளாதாரம் குறித்தும் மத்திய அரசு மேற்கொள்ளும் சீர்திருத்த நடவடிக்கைகள் குறித்தும் நிர்மலா சீதாராமன் மிக தெளிவாக எடுத்துரைத்ததாகவும் பிரதமர் narendramodi குறிப்பிட்டுள்ளார். புதிய கல்விக் கொள்கையை ஏற்காவிட்டால் நிதி கிடையாது என மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோவில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் மும்மொழி கொள்கையை பிற மாநிலங்கள் ஏற்கும் போது தமிழ்நாடு மட்டும் ஏற்க மறுப்பது ஏன் என கேள்வி எழுப்பினார். புதிய கல்விக் கொள்கையை தமிழக அரசு ஏற்றுக்கொண்டால்தான் கல்வி நிதி விடுவிக்கப்படும் என்று குறிப்பிட்ட அமைச்சர் அதனை தமிழக அரசு ஏற்காத பட்சத்தில் 2000 கோடி ரூபாயை விடுவிக்க சட்டத்தில் இடமில்லை என்றார். அரசியல் காரணங்களுக்காகவே தேசிய கல்விக் கொள்கையை தமிழக அரசு எதிர்ப்பதாகவும் தர்மேந்திர பிரதான் விமர்சித்தார்.
The NEP with some political compulsion and motivation, they are backing out. It is their fault.
So only because of the PM Shri school, sir.
You know, so many things, not only PMC school, there are a lot of things. They are at one point of time, they are agreeing to accept the government of India's conditions, and at one point of time, they are also backing out. They are politically motivated, they are not for the welfare of Tamil Nadu.
தேசிய கல்விக் கொள்கையை ஏற்காவிட்டாலும் தமிழகத்திற்கு 2158 கோடி ரூபாயை உடனடியாக ஒதுக்க வேண்டும் என்று பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கேட்டுக் கொண்டுள்ளார். தேசிய கல்விக் கொள்கையை ஏற்காவிட்டால் தமிழகத்திற்கு நிதியை விடுவிக்க சட்டத்தில் இடமில்லை என்று மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் வெளியிட்ட கருத்து குறித்து திருச்சியில் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் அன்பில் மகேஷ் மும்மொழி கொள்கையை தமிழகம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற மத்திய அரசு வலியுறுத்துவதாக குறிப்பிட்டார். மத்திய அரசிடமிருந்து கல்விக்கான நிதியை பெறுவதற்கு தமிழக அரசு தொடர்ந்து நடவடிக்கை மேற்கொள்ளும் என்றும் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்தார். தமிழகத்தில் அறியப்படாத பல்வேறு சாதனை மனிதர்களை கண்டறிந்து பத்ம விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டு வருவதாக ஆளுநர் RN Ravi தெரிவித்துள்ளார். 2025ஆம் ஆண்டிற்கான பத்ம விருதுகள் பெறவுள்ள தமிழ்நாட்டை சேர்ந்தோருக்கு பாராட்டு விழா ஆளுநர் மாளிகையில் நடைபெற்றது. இவ்விழாவில் ஆளுநர் RN Ravi கலந்து கொண்டு பத்ம விருது பெறவுள்ள தமிழ்நாட்டை சேர்ந்த தொழிலதிபர் நல்லி குப்புசாமி, பரதநாட்டிய கலைஞர் சோபனா, மிருதங்க வித்வான் குருவாயூர் துரை, சமையல் கலைஞர் தாமோதரன், இயற்பியல் அறிவியலாளர் MT Srinivas, தெருக்கூத்து கலைஞர் புரிசை கண்ணப்ப சம்பந்தன், பறை இசை கலைஞர் வேலு ஆசான், சிற்ப கலைஞர் ராதாகிருஷ்ணன் தேவசேனாபதி, இதழியலாளர் லட்சுமிபதி ராமசுப்பையர் ஆகியோருக்கு நினைவு பரிசுகளை வழங்கி கௌரவித்தார்.
விழாவில் பேசிய ஆளுநர், கலை, தொழில், இலக்கியம் போன்ற பல்வேறு துறைகளில் சமூகத்திற்காக தொண்டாற்றி வரும் அறியப்படாத பல்வேறு சாதனை மனிதர்களை கண்டறிந்து இந்த பத்ம விருதுகள் வழங்கப்படுவதாக தெரிவித்தார். எந்தவித பரிந்துரையும் இன்றி சுதந்திரமான முறையில் இந்த விருதுகள் ஒவ்வொரு ஆண்டும் அறிவிக்கப்பட்டு வருவதாகவும் ஆளுநர் RN Ravi குறிப்பிட்டார்.
At times it used to be very difficult because it used to display many people because look, how many cases and who do you recommend? I don't know. But then the whole process has become so transparent and taken away from the government. Government comes only at the time when the whole thing is done by the jury and is given. And then is the government does is, okay, <laughs> announce it.
மத்திய அரசின் சார்பில் தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்படும் திட்டங்களுக்கான நிதியை தாமதமின்றி உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வேண்டுகோள் விடுத்துள்ளார். வளர்ச்சி, ஒருங்கிணைப்பு மற்றும் கண்காணிப்பு குழுவின் 4வது கூட்டம் சென்னை தலைமைச் செயலகத்தில் நேற்று நடைபெற்றது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் அதிமுக முன்னாள் அமைச்சர் KA Sengottaiyan, PMK தலைவர் அன்புமணி ராமதாஸ், விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் துரை வைகோ, சு. வெங்கடேசன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்பட்டு வரும் மத்திய அரசின் திட்டங்களின் தற்போதைய நிலை, நிதி ஒதுக்கீடு ஆகியவை குறித்து விரிவாக விவாதிக்கப்பட்டது. கூட்டத்தில் உரையாற்றிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், மக்கள் நலத்திட்டங்களை தமது அரசு எவ்வித பாகுபாடும் இல்லாமல் செயல்படுத்தி வருவதாக கூறினார்.
அதனால தான் மாநில அரசின் பங்கு தொகையை காலதாமதம் இல்லாமல் விடுவிக்கிறோம். ஆனால் நிதி கிடைக்க காலதாமதம் ஆகிறதுனால திட்டங்களோட பயன்கள் மக்களுக்கு சென்றடைவதில் தாமதமாகுது. உடனடியாக நிதியை விடுவிக்க இந்த குழு மூலமாக வலியுறுத்தப்படும்னு உறுதியாக தெரிவிச்சுக்கிறேன்.
தமிழகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பற்ற சூழல் நிலவுவதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். கோவை ஈச்சனாரி பகுதியில் ரோட்டரி அமைப்பு சார்பில் நடைபெற்ற மாவட்ட கலந்தாலோசனை கூட்டத்தில் அவர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அண்மை காலமாக பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் அதிகரித்து வருவதை சுட்டிக்காட்டினார்.
லா அண்ட் ஆர்டர் ஒத்துக்கிறார். முதலமைச்சர் ஏன் ஒத்துக்க மாட்டாரு? சுற்றறிக்கை நான் உங்களுக்கு தர்றேன். 4 வருஷம் தூங்கிட்டு எலெக்ஷன் வந்து இப்ப எந்திரிச்சு சீனியர் ஆபீசர் வீட்டுல ஆர்டர்ல இருக்கக்கூடிய பெண் காவலரை ஸ்டேஷனுக்கு அனுப்புங்க. சிறப்பு நீதிமன்றம் என்ன பண்ண போறாங்க? அண்ணா யூனிவர்சிட்டி பெண் பாலியல் கொடுமை ஒண்ணுமே தெரியல. முதலமைச்சர் அவர்கள் பகல் கனவுல இருக்கிறாங்க.
பிரதமர் narendramodi ஆட்சியில் தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கப்படும் நிதி 2 மடங்காக உயர்ந்திருப்பதாகவும் சில இடங்களில் 3.5 மடங்கு உயர்ந்திருப்பதாகவும் அண்ணாமலை தெரிவித்தார். தமிழகத்தை பொறுத்தவரை கிட்டத்தட்ட அனைத்து திட்டங்களுமே மத்திய அரசு செயல்படுத்திக் கொண்டிருக்கிற திட்டங்கள்தான் என்று அவர் குறிப்பிட்டார். முதியோர் உதவித்தொகை, ஏழைகளுக்கான வீட்டுத் திட்டம், முத்ரா கடன் திட்டம், விவசாயிகளுக்கு கிசான் சம்மான் நிதி போன்ற பல்வேறு திட்டங்களில் கோடிக்கணக்கான மக்கள் பயன்பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள் என்றும் அண்ணாமலை தெரிவித்தார். இனி வருவது மாநில செய்திகள். திண்டுக்கல் ரயில் நிலையத்தில் நடைபெற்று வரும் பல்வேறு பணிகளை தென்னக ரயில்வே பொது மேலாளர் RN Singh ஆய்வு செய்தார். ரயில் நிலையத்தின் முன்புள்ள வாகன நிறுத்துமிடம், நடைமேடைகள், லிப்ட், நடைமேடை பாலம் மற்றும் புதிய கட்டடங்கள் கட்டும் பணி உள்ளிட்டவற்றை பார்வையிட்டார். அப்போது புதிய கட்டுமான பணிகள், பயணிகளுக்கான அடிப்படை வசதிகள் தொடர்பாக அதிகாரிகளிடம் கேட்டறிந்தார். இதைத் தொடர்ந்து பேசிய RN Singh, Dindigul ரயில் நிலையத்துக்கு பயணிகளின் வருகை அதிகமாக இருப்பதால் பயணிகளின் நலன் கருதி நவீன வசதிகள் ஏற்படுத்தப்பட உள்ளதாக கூறினார். இதற்காக ரூபாய் 30 கோடியில் நகரும் படிக்கட்டுகள், குளிர்சாதன தங்கும் அறைகள், புதிய வாகன நிறுத்துமிடம், நடைமேடை பாலம் ஆகியவை அமைக்கப்படுகிறது என்றும் அந்த பணிகள் முடிந்து விரைவில் பயணிகளின் பயன்பாட்டிற்கு வரும் என்றும் தெரிவித்தார். சீர்காழி அருகே திருமுல்லைவாசல் புதிய பள்ளிவாசல் திறப்பு விழாவில் மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தும் வகையில் மீனவர்கள் சீர்வரிசை எடுத்து வந்த நிகழ்வு நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே திருமுல்லைவாசல் கிராமத்தில் அபுபக்கர் சித்திக் புதிய வக்ஃப் பள்ளிவாசல் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் திருமுல்லைவாசல், சீர்காழி, மேலச்சாலை, மயிலாடுதுறை, புங்கனூர், பரங்கிப்பேட்டை உள்ளிட்ட பல்வேறு ஊர்களைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டனர். அப்போது திருமுல்லைவாசல் கிராமத்தை சேர்ந்த மீனவர்கள் மத நல்லிணக்கத்தை போற்றும் வகையில் பழ வகைகளை சீர்வரிசையாக எடுத்து வந்தனர். அவர்களுக்கு இஸ்லாமியர்களின் சார்பில் சால்வை அணிவித்து மரியாதை அளிக்கப்பட்டது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை இண்டி கூட்டணி உறுதியாக வலிமையாக இருப்பதாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவித்துள்ளார். நெல்லை மாவட்டம் அரியகுளம் பகுதியில் நடைபெற்ற கட்சி நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய அவர், காங்கிரஸ் கட்சியை ஒருபோதும் அழித்துவிட முடியாது என்றும் என்றைக்கும் காங்கிரஸ் கட்சி நிலைத்திருக்கும் என்றும் கூறினார். இவ்விழாவில் தமிழக காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர் சுராஜ் ஹெக்டே, கிராம கமிட்டி ஒருங்கிணைப்பாளர் பீட்டர் அல்போன்ஸ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட கிராம கமிட்டி உறுப்பினர்களுக்கு செல்வ பெருந்தகையும் சூரஜ் ஹெக்டேயும் அடையாள அட்டைகளை வழங்கினர்.
பெருந்துறை சுற்றுவட்டார பகுதியில் சட்டவிரோதமாக குடியிருந்த 11 வங்கதேசத்தை சேர்ந்தவர்களிடம் போலீசார் தீவிர விசாரணை நடத்தினர். ஈரோடு மாவட்டம் பெருந்துறை அருகே உள்ள பணிக்கம்பாளையம், மேட்டுக்கடை போன்ற பகுதிகளில் சட்டவிரோதமாக வங்காளதேசத்தை சேர்ந்தவர்கள் குடியிருப்பதாக பெருந்துறை போலீசாருக்கு கிடைத்த தகவலின்படி பெருந்துறை போலீசார் அதிரடியாக பல்வேறு இடங்களை சோதனை மேற்கொண்டனர். அப்போது சட்டவிரோதமாக குடியிருந்த வங்கதேசத்தை சேர்ந்த 11 பேரை பிடித்து விசாரணை மேற்கொண்டதில் அவர்கள் ஈரோடு மேட்டுக்கடை பகுதியில் வாடகைக்கு குடியிருந்து கட்டில் சோஃபா தயாரிக்கும் கம்பெனியிலும் டெய்லர் வேலை மற்றும் கட்டிட வேலை பார்த்து வந்தது தெரிய வந்துள்ளது. மேலும் இவர்களுடன் தொடர்பில் இருப்பவர்கள் குறித்தும் விசாரணை நடைபெற்று வருகிறது. பள்ளி பருவத்தில் கல்வி கற்பது ஒன்றே முதன்மையான பணி என்பதால் மாணவர்கள் பாடங்களை மிகவும் கவனமாக கற்க வேண்டும் என இஸ்ரோ விஞ்ஞானி வீரமுத்துவேல் கேட்டுக் கொண்டுள்ளார். இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனத்தின் சந்திராயன் 3 திட்ட இயக்குநராக பணியாற்றிய விஞ்ஞானி வீரமுத்துவேல் ஜோலார்பேட்டை தனியார் பள்ளி ஆண்டு விழாவில் பங்கேற்று குழந்தைகளுக்கு பரிசுகளை வழங்கினார். அப்போது பேசிய அவர், அனைத்து பாடப்பகுதிகளுமே மிக முக்கியமானவை என்பதால் ஆர்வத்துடன் கற்பது அவசியம் என்றார். முக்கியமாக கணித பாடத்தை கவனமாக படியுங்கள் என்ற வீரமுத்துவேல் தான் தற்போது வரை தன் வாழ்வில் கணிதத்தை உபயோகித்து வருவதாக கூறினார்.
Keeping our earth green forever is in our hands only. That's why I prefer CBG for my car. CBG is compressed biogas made from waste materials. It is a highly efficient renewable resource that has reduced carbon emission rates. Less carbon emission means lesser harmful impact on the planet. Use CBG. It is cleaner, greener, and safer.
போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இஸ்ரேலை சேர்ந்த மேலும் 3 பிணைய கைதிகளை ஹமாஸ் அமைப்பினர் விடுவித்துள்ளனர். இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் மேற்கொள்ளப்படும் 6வது பரிமாற்றம் இதுவாகும். நேற்று விடுவிக்கப்பட்டுள்ள 3 பிணை கைதிகளும் ஆண்கள் ஆவர். இஸ்ரேல் தரப்பில் 369 பாலஸ்தீன கைதிகள் உடனடியாக விடுவிக்கப்பட்டனர். இதுவரை 19 இஸ்ரேலியர்களும் தாய்லாந்து நாட்டவர் 5 பேரும் விடுவிக்கப்பட்டுள்ளனர். ஹமாஸ் பிடியில் இன்னும் 73 பேருக்கு மேல் காசாவில் சிறை வைக்கப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இதனிடையே டெல் அவிவ் நகர சதுக்கத்தில் ஆயிரக்கணக்கான இஸ்ரேல் மக்கள் கூடி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஹமாஸ் சிறைப்பிடித்துள்ள இஸ்ரேலியர்கள் அனைவரையும் உடனடியாக விடுவிக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஆர்ப்பாட்டக்காரர்கள் வலியுறுத்தினர்.
மகளிர் பிரீமியர் லீக் போட்டியில் மும்பை இந்தியன்ஸ் 2 விக்கெட் வித்தியாசத்தில் கடைசி பந்தில் டெல்லி கேபிட்டல்ஸ் அணியை தோற்கடித்தது. வதோதேராவில் நேற்றிரவு நடைபெற்ற போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த மும்பை அணி 19.1 ஓவரில் 164 ரன்களுக்கு ஆட்டமிழந்தது. 165 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய டெல்லி அணி சீரான இடைவெளியில் விக்கெட்டுகளை இழந்தது. ஆனாலும் ஷபாலி வர்மா, சாரா ஆகியோரின் சிறப்பான ஆட்டத்தால் வெற்றி இலக்கை எட்டியது. இன்று நடைபெறும் போட்டியில் குஜராத் டைட்டன்ஸ் அணி UP warriors அணியை எதிர்கொள்ள உள்ளது. தமிழகத்தில் நாளை முதல் அதிகபட்ச வெப்பநிலை 4 டிகிரி செல்சியஸ் அதிகரிக்கும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வரும் 19ஆம் தேதி வரை இந்த வெப்பநிலை நீடிக்கும் என்று கூறியுள்ள ஆய்வு மையம் தமிழகம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் 21ஆம் தேதி வரை வறண்ட வானிலையே நிலவும் என குறிப்பிட்டுள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் அதிகாலை வேளையில் லேசான பனிமூட்டம் காணப்படும் என்றும் வானிலை மையம் தெரிவித்துள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் பிற்பகல் 1 மணிக்கு. வணக்கம்.